முதலாளி முதலாளி, பெரிய விஐபி வராரு உங்களை பாக்குறதுக்கு.
யாரு? வாங்க சார், உட்காருங்க. சார் யாரு? தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க யாருன்னு சொன்னீங்கன்னா.
முதலாளி, இவரை தெரியலையா? எவ்வளவு பெரிய விஐபி இவர், எட்டு ஊருக்கு படியளந்தவர்.
ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க.
சார், எட்டூருக்கு படி அளந்தவர் நீங்க. நான் சாதாரண ஆளு. உங்க முன்னாடி நான் நிக்கிறது தான் கரெக்டு. மாறி பொன்மாரி, ஐயாவோட கொடுத்து கொடுத்து செவந்த கரத்தை தொட்டு கும்பிட்டுக்க.
ம், சரிங்க முதலாளி.
ஐயா, எனக்கு எட்டு ஊருக்கு படி அளந்திருக்கீங்கன்னா பெரிய விஷயங்க. சொத்துல பாதி போயிருக்குமே.
படி அளந்து தானே சொத்தே வாங்கியிருக்க.
படி அளந்துதான் சொத்தே வாங்கினீங்களா? எப்படி?
அரசாங்க நிலத்தை ஆக்கிரமிச்சு கட்டின படியெல்லாம் அளக்கிறதாங்க என் வேலை.
ஆ
இதுவரைக்கும் எட்டூர் படியை நான் தான் அளந்திருக்கேன்.
ஏய், அப்ப நீ எட்டு ஊருக்கு படி அளந்தவன் இல்லையா?
எட்டூர் படியை நான் தான் அளந்தேன். எட்டூர் படியையும் டேப்பை வச்சு தாங்க அளந்தேன்.
ஆ
டேய், படி அளக்கிறது வேற, படி அளக்கிறது வேறடா.
முதலாளி, எனக்கு ஒரு டவுட். இது வரைக்கும் அவர் படியை டேப் வச்சு தானே அளந்தாரு.
ம்,
அவர் கையை எதுக்கு என்ன தொட்டு கும்பிட சொன்னீங்க?
அப்ப உனக்கும் படி அளக்கிறதுனா என்னன்னு தெரியாது.
உங்களுக்கு தான் முதலாளி தெரியாது. டேப்பை கொடுங்க, நான் இப்ப அளந்து காட்டுறேன்.
ஏமா பொண்ணு, அதுக்குள்ள நான் இருக்கமில்ல.
ம்
படி அளக்கிறதுல நான் எக்ஸ்பர்ட்.
அப்ப உனக்கும் படி அளக்கிறதுனா என்னன்னு தெரியாது.
எனக்கு நல்லா தெரியும், அது என் டியூட்டிங்க.
டேய் மண்ணுளி மண்டையா, எட்டு ஊருக்கு படி அளக்கிறதுனா எட்டு ஊர்ல இருக்கிற வீட்டு வாசப்படி அளக்கிறதுலடா. தாங்கிட்டு இருக்கிற சொத்தை வித்து ஏழை பாளைக்கெல்லாம் சோறு போறதுடா.
தப்புங்க, ரொம்ப தப்பு. எட்டு ஊருக்கு சோறு போட்டவன எட்டு ஊருக்கு சோறு போட்டவன் தானே சொல்லணும்.
ம் ஆ
படி இழந்தவனு என் வேலையை எதுக்கு சொல்லுதீங்க?
இது என்னடா புதுசா இருக்கு?
ரொம்ப தப்பு. நான் கோர்ட்ல கேஸ் போட போறேன்.
ஏய் டேய்
முதலாளி, டேப்பை வச்சு அளக்கிறதுக்கு பேரு படி அளக்கிறதுனா, இந்த வீட்டுல வச்சிருப்பாங்களே இந்த அரைப்படி காப்படி எல்லாம் வச்சு அளப்பாங்களே, அதுக்கு பேர் என்ன? அதுவும் படி அளக்கிறது தானே?
ஏய், நீயும் அந்த மண்டூலி மங்கன் கூட ஓடி போயிரு.
ஐயோ முதலாளி, தெரியல தெரியலன்னு சொல்றேன், எதுக்கு என்ன அடிக்க வரீங்க?
யாருக்கடி தெரியல? ஐயோ அப்பா, முடியலடா சாமி.
ஹலோ, ஆ?
எட்டூருக்கு படியில் இருந்தவர் கிளம்பிட்டாருங்களா?
டேய், அது படி. எட்டு ஊருக்கு நல்லா படி அளந்துட்டு அவன் கிளம்பிட்டான். நீ போன வை. டேய் வெடிக்கு குண்டு, உனக்கு இருக்குடா.